கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேவாதி தேவனே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களும் பெற்றிருக்கும் எங்கள் ராஜாதி ராஜாவே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தாவே, இந்த யூடியூப் ஊழியத்தை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, உம்முடைய வசனங்களை ஆண்டவரை கேட்கிற ஜனங்கள் யாவரும் ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரை பாதத்தின் கீழாய் வந்தமர்ந்து உம்மை துதிக்கும்படியான சிலாக்கியத்தை நீர் தந்தருளும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன், ஆமேன். இன்றைய தேவ பிரசன்னம் சங்கீதம் 82ஆம் அதிகாரம். தேவ சபையிலே தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சண்யம் பண்ணுவீர்கள்? ஏழைக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள். பலவீனனையும் எளியவனையும் விடுவித்து துன்மார்க்கரின் கைக்கு அவர்களை தப்புவியுங்கள். அறியாமலும் உணராமலும் இருக்கிறார்கள், அந்தகாரத்திலே நடக்கிறார்கள். தேசத்தின் அஸ்திபாரங்கள் எல்லாம் அசைகிறது. நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். ஆனாலும் நீங்கள் மனுஷரைப் போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல் விழுந்து போவீர்கள். தேவனே எழுந்தருளும், பூமிக்கு நியாய தீர்ப்பு செய்யும். நீரே சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவர். ஆமேன்.